ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சிஎஸ் ரேங்க்டு தான் விளாண்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம எனிமி அடிக்கலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தா அவன் கீழே குனிஞ்சிடுறான். பின்னாடி எனிமி வந்துட்டான். ஓடுறா ஈஸ்வர், ஓடுறா ஈஸ்வர், ஓடுறா ஈஸ்வர். அவ்வளோதான், கொஞ்சம் கொஞ்சம் அடிச்சிட்டான் காய்ஸ். முடிச்சுட்டு மேட்ச்சு. அடுத்த மேட்ச் நம்ம இந்த மாதிரி விட்டுறக்கூடாது. வாங்க காய்ஸ், என்ன கன் எடுக்கலாம்? G36 எடுத்துக்கலாம். வாங்க காய்ஸ், போட்டு கீழே காய்ஸ் அன்றைக்கி இந்த மேட்ச்சில். வாங்க, உள்ளே அந்த கண்டெய்னர் பின்னாடி அவனும் இருக்கிற மாதிரி இருக்குது. வாங்க போகலாம். அங்கே தான் இருக்கான். சரி சார், டேமேஜ் சரியாக கொடுத்தாச்சு. வாங்க போகலாம். போனா இப்போ போகலாம் போகலாம் போகலாம். வாங்க வாங்க. நம்ம எனிமி அங்கே, எனிமி அங்கே விஸ்ட்டு அங்கே எனிமி. ஐயோ, இங்கே எனிமி இருப்பான், கன்ஃபார்ம் வருவான் நமக்கு கில்லு. இதோ இங்கே இருக்கான். ஐயோ கண்ணாப்புண்ணான்னு சொல்கிறேன். எல்லாம் டக்குன்னு நமக்கு இது வரல. அதுக்கு நீ எது வரலன்னு சொல்லி கமெண்ட் பண்ணி விட்றாதீங்க. இந்த மேட்ச் MP5 3 chip நம்மகிட்ட கிடச்சிடுச்சு. விட்டு கிழிக்கிற கிளியில் இப்போ பாருங்கள், அழுத்தி பிடிக்கிறேன். இப்போ பாருங்களேன், இவன் அப்பையிலேருந்து என் ஃப்ரெண்டு. இவன் அடிக்கடி இப்படி தான் விளாடுவான். எந்த ஊருக்காரன்லாம் தெரில. ஃப்ரெண்டோட காசு கொடுத்தான், ஃப்ரெண்ட் ஆகிட்டான். ஒரு வாட்டி சிஎஸ் ரேங்க்டு விளாடும் போது ஜாலியாக இருக்குது. எனக்கு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறது பிடிச்சிக்கிட்டே இருக்கும். வாங்க போகலாம். எனிமி இந்த பக்கம் இருக்கான். என் ஐயா அந்த பக்கமும் இருக்கான். MP ஐயா இங்கே ஒருத்தவன் லிமிட்டே போடு. கில்ல ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணி விட்றலாம். இப்போ அந்த பக்கம் எனிமி இருப்பான். ஏய், நம்ம டீம்மேட்டை முடிச்சிட்டானுங்களா? இல்லை இங்கே தான் இருக்கான். மேலே ஒருத்தவன் பாட்டுவன். பார்த்தீங்களா நம்மளோட பர்ஃபார்மன்ஸை? அடுத்த மேட்ச் பூயா அடிப்போமா? இந்த மேட்ச் பூயா அடிப்போம், நம்புவோம். போன மேட்ச்சு நான் தோத்துட்டேன். போன முன்னாடி ஒரு மேட்ச் போனேன். அதை நான் முடிஞ்சால் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இப்போ எத்தனாவது இடத்துல இருக்கோம்? 3 ரெண்டாவது இடத்துல தான் இருக்குமா? மொத்தம் இடத்துக்கு போகணும். க்ரோஸாக எடுத்துருக்கோம். வாங்க போகலாம்.
அங்கே உள்ளவன் சிலந்தி வச்சுருக்கான்னு நினைக்கிறேன். ஏன்னா அதே கேரக்டர் தான் இவனையும் நான் போன வாட்டி அடித்தேன். சொன்னனா மாட்டிக்கிட்டேன், முடிச்சு விட்டாங்க போ, அவ்வளோதான். எஸ்கேப் ஆகிட்டோம், எஸ்கேப் ஆகிட்டோம். கிரனேடை தூக்கி போடுவோம். அந்த இது பேர்லாம் அந்த இது பேர் ஏதோ சொல்லுவாங்க. வாங்க போகலாம். ஐயய்யா நமக்கே விட்டு வச்சு விட்டு வச்சு இவன் நம்ம ரிவைல் பண்ணி விடுவோம். நம்ம டீம்மேட்டே இந்த மாதிரி பார்த்து வாங்க போகலாம். அவனுங்களே போட்டு கிளி கிளி நிற்கிறானுங்க. போகலாம் வாங்க. என்னடா போகிறதுக்குள்ளே முடிச்சிட்டிங்க. சரி வாங்க. கைஸ், நம்ம ஐடி பேர் மாற்றலான் இருக்கோம். நல்ல பேராக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பேரில் எந்த பேருக்கு நிறையா லைக்ஸ் வருதோ அந்த பேரை தான் நம்ம ஐடி பேராக வைக்க போகிறோம். தமிழ் பேராக வைங்க. போகலாம் போகலாம். எனக்கு என்னமோ அந்த 4ஆம் நம்பர் பிளேயர் கண்டிப்பாக செத்துருவான்னு தோணுது. இப்போ சாக போகிறான் பாருங்க. ஜஸ்ட் எஸ்கேப் ஆயிருக்கான். இந்த மேட்ச் நம்ம ஜெயிச்சிருவோம். புகையாக தான் இந்த மேட்ச். ஏ நம்ம டீம்மேட் நாக் ஏய் க்ளோவால் போடுறான். டீம்மேட்டையே போட்டு பவர் ஏற்றுவோம். இங்கே வந்துட்டான் இனிமே. வர்றான், அடிக்கிறேன்னு அடிக்கிறான். அவன் இங்கே பார்க்கலாம் நம்மள. இங்கே போயிடும். சரி மடிக்க சுத்த தேவையில்ல. அங்கே ஒரு எனிமே உள்ள கண்டெய்னர் உள்ள. அவ்வளோதான். ஐயா அவனை நாக் பண்ண வந்துட்டான். இனிமே வந்துட்டான். அடிக்கிற சுற்றிப்போம். வாங்க வாங்க, ஏறலாம் ஏறலாம் வாங்க. ஐயா எனிமி கிளியர் பண்ணி விட்ருவோம். இந்த மேட்ச் நம்ம ஜெத்துருவோம் போல். ஐயா வந்துட்டான் வந்துட்டான், அவ்வளோதான். இனிமே வந்துட்டான், அவ்வளோதான். நம்ம செத்துரும், கன்ஃபார்ம் செத்துரும். பின்னாடி வேறு வந்துட்டானா. கில்லு முடிச்சு நம்மளும் காலி ஆகிட்டோம். வாங்க இந்த மேட்ச் ஜெயிச்சிருவோம், பார்ப்போம். இப்போ நம்ம பின்னாடி ஓடிடலான்னு இருக்கானா. வாங்க போகலாம். க்ரோஸாக எடுத்துகிட்டு போகலாம் வாங்க. இப்போ நம்ம பின்னாடி ஓடிருந்தா நம்மளால ஜெயிக்க முடியும். இந்த சில பிளேயர்ஸ்லாம் இருப்பானுங்க. இந்த நம்ம 3 மேட்ச் ஜெயிப்போம் ஈஸியாக. அதுக்கப்புறம் இந்த கடைசி ஒரு மேட்ச் வச்சு வச்சு செஞ்சு விட்ருவானுங்க. அந்த மாதிரி ஆளுங்களாக இருப்பாங்க போல் அவனுங்க.
முடிஞ்சதை ட்ரை பண்ணுவோம். தோத்தாலும் ப்ராப்ளம் இல்லை, ஜெயித்தாலும் ப்ராப்ளம் இல்லை. சரி, தோத்தாலும் ப்ராப்ளம் இல்லை, ஜெயிக்கணும். ஐயோ வளர்றானா, வாங்க போகலாம். அவ்வளோதான். ஓசிக்கல் 2 ஓசிக்கல் ஓடு, 2 ஓசிக்கல் எடுத்தாச்சு. வெறுத்துட்டான். ஓசிக்கில் மன்னன் அது நானே. நாங்கள் பின்னாடி தான் இனிமே இருப்பான். இதோ இங்கே வர்றான். ஏய் காலத்துலேருந்து இது தெரியுது. அங்கே ஸ்கேர் இருக்குது. இல்லை வேணா போவான். எனிமி கீழே இருக்கான்னு நினைக்கிறேன். அவன் கீழேயே தான் இருக்கான். ஏன்னா அங்கே ஜோன் வந்துச்சு, கீழே குதிச்சிருப்பான். போட்டானுங்களா? அவ்வளோதான், பூயா எடுத்தாச்சு.